AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர நிவர்த்திக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த நூறு நாட்கள் எப்படி இருக்கும், அதாவது குரு பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பின பிறகு குரு பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு எப்ப வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே மாசம் ஒன்னாம் தேதியே ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இடையில பாருங்க ஒரு நாலு மாசம் வக்கரகதியில இருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரையும் வக்கரகதியில இருந்தார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். தனது இயல்பு நிலையில வக்கர நிவர்த்தி பெற்று தனது இயல்பு நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் இயல்பு நிலையில சஞ்சாரம் செய்யும் போதுதான் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். அதுவும் பாருங்க, குரு பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போதுதான் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து விட்டு தான் செல்வார். அப்ப இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய இந்த நூறு நாட்கள்ல பாருங்க அதிரடியான ஒரு பலன்கள் நடக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம் மேஷராசிக்காரர்கள். குரு பகவான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகங்க. நவக்கிரகத்திலேயே அதிக சுபத்தன்மை கொண்ட கோள் அப்படின்னா அது குரு பகவான் தான். இன்னும் சொல்ல போனா நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர். நாம் சுவாசிக்கும் இந்த உயிர் மூச்சு குரு பகவானுடைய கோள்களில் இருந்து தான் வருகிறது. இந்த உலகத்துல ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும்னா குரு பகவானுடைய அருள் இல்லாமல் உற்பத்தி ஆக முடியாது. அப்ப ஜீவகாரகன் அப்படின்னா இந்த குரு பகவான் தான். அதே போல தனக்காரகன் அப்படின்னா குரு பகவான், புத்திரக்காரகன் குரு பகவான். அப்ப குரு பகவான் பாருங்க எல்லா சுப பலன்களையும் ஒரு மனிதனுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர். இந்த குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க கோடி தோஷம் விலகும். அதே போல குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான் தான். அப்படிப்பட்ட சுபக்கிரகமான இந்த குரு பகவான் மேஷ ராசிக்காரர்களுக்கு தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து மே மாசம் பதினாலாம் தேதி வரையும் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதாவது ரெண்டாம் இடத்துக்கு வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்திலேயே பாருங்க ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இன்னும் நூறு நாட்கள் பாருங்க ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த நூறு நாட்கள்ல இதுக்கு முன்னால என்னென்ன பலன்கள்லாம் குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து செய்யலையோ அந்த பலன்களை கட்டாயம் இந்த காலகட்டத்தில் செய்வார்.
அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனை, வாழ்க்கையில ஒரு உயரமான காலம் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை. மேலும் இந்த நூறு நாட்கள்ல இப்ப குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரனும் உச்சமா இருக்கிறார். இப்ப இதுதான் இன்னும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அதிகப்படியாக கொடுக்கும். குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமா இருக்கிறார். அப்ப ரெண்டு பக்கமும் பாருங்க சுபக்கிரகங்கள் இருக்கிறாங்க. இது பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்ப குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பார், இந்த நூறு நாட்கள்ல உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட காலம் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு போனாலும் அந்த குறைகளை, அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வார். இப்ப குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார், உங்களுக்கு குடும்பம் அமையல, யாருக்காவது குடும்பம் அமையல, திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை அமைத்து கொடுத்து விடுவார். அப்ப இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க மேஷராசிக்காரர்களுக்கு, உங்களுக்கு கட்டாயம் குடும்பம் அமையும். இன்னும் சொல்ல போனா இரண்டாம் இடம் புது நபர் சேர்க்கையை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இரண்டாம் இடம். அப்ப குடும்பத்துல புது நபர் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். இந்த நூறு நாட்கள்ல பாருங்க, மேஷராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்துல புது நபர் சேர்க்கை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப மேஷராசி பெண்களுக்கு பாருங்க இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். உங்களுக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லைனாலும் கூட இந்த காலத்துல உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடுவார் குரு பகவான். மேஷராசி ஆண்களுக்கும் பாருங்க குழந்தை பாருங்க குடும்பத்துல குழந்தை உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த காலம் அதிர்ஷ்டமான காலங்க. அதே போல நீண்ட காலம் வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம் அந்த காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல உச்சமா இருக்கிறார். அப்ப ரெண்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வலுப்பெறுகிறது இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. பன்னெண்டாம் இடம் எதை சொல்லும்? சுப செலவுகளை சொல்லும், விரயத்தை சொல்லும். அந்த விரயஸ்தானத்துல சுபக்கிரகம் இருக்கு, குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல சுப செலவுகளை செஞ்சுக்கலாம் மேஷராசிக்காரர்கள். நீண்ட காலம் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னா இந்த காலம் செஞ்சுக்கலாங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல வெளிநாடு மூலம் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு மாசத்துல. அதே போல சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏதாவது வழக்கு இருந்தா அந்த வழக்குக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது தீர்ப்பு வர்ற மாதிரி இருந்தா பாருங்க உங்க பக்கம் தான் ஜெயிக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடமும் உங்களுக்கு வாக்குஸ்தானமும் நல்லா இருக்கு, பன்னெண்டாம் இடம் வழக்கு ஸ்தானமும் நல்லா இருக்கு, விரயஸ்தானமும் பலமா இருக்கு. அப்ப சுப விரயம் ஏற்படும். அப்ப உங்களுக்கு வழக்கு மூலம் ஆதாயம் கிடைக்கும். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
அதே போல புது சொத்து சேர்க்கை உருவாகும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். பண விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த நூறு நாட்களும் பாருங்க அமோகமான பணப்புழக்கம் ஏற்படும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்ப சொந்த தொழில் வியாபாரம் செஞ்சவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். கண்கள்ல ஏதாவது பிரச்சனை, பேச்சுல ஏதாவது கோளாறு, பற்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. குடும்பத்துல பாருங்க இருந்த கஷ்டங்கள் மாறும். குடும்பத்துல இருந்த பாதிப்புகள் பாருங்க முழுவதுமாக நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் ஆனந்தம் பெருகும் இந்த காலகட்டத்துல மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் சரளமாக புழங்கும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. இப்படி பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க இந்த நூறு நாட்கள்ல மேஷராசிக்காரர்கள். அதிரடியான மாற்றங்கள், அதிரடியான திருப்பங்கள், அதிரடியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ராசிக்கு ரெண்டு பக்கமும் பாருங்க கிரகம் இருக்கிறாங்க. ரெண்டு கிரகமே பாருங்க தன கிரகங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் உங்க ராசிக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிறாங்க. இது பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பாருங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்த சிரமங்கள் பாருங்க நீங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எவ்வளவு மலை போல இருந்தாலும் பனி போல நீங்கும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அத்தனை சிறப்புகளை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்த பாதிப்புகள் குறையும். பிள்ளைகள் வழியில, ஏன்னா உங்க புத்திரக்காரகன் குரு தனஸ்தானத்துல இருந்து, அதே போல நீண்ட காலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்த சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு போக முடியலன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல நீண்ட காலமாக கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்துல இந்த காலகட்டத்தில் எழுதலாம் மேஷராசிக்காரர்கள். அதே போல வயதானவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்களுக்கு தூக்கம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் வழியில இருந்த தொல்லைகள் மாறி பாருங்க மன சந்தோஷத்தை கொடுக்கும். கலைத்துறை இருப்பவங்களுக்கு அமோகமான லாபத்தை கொடுக்கும். சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு பல சிறப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். இப்படி பாருங்க பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள் இந்த நூறு நாட்கள்ல. அதாவது உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற இருக்கிறது.
அதே போல நீண்ட காலமாக குலதெய்வ பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்ப பண விஷயத்துல, பிள்ளைகள் விஷயத்துல, ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த தொழில நல்ல ஒரு பிரசித்தி, வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, இப்படி நிறைய பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். இந்த நூறு நாட்களும் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள், வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத நாட்களாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இதை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.